எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னுடைய கேமிங் ராக்கர்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன கேம் ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்னா மினி மிலிட்டா கிளாசிக் தான் ப்ளே பண்ண போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார். ஸோ அதனால் இந்த கேமை வந்து ட்ரை பண்ணலாமே அப்படின்னு வந்து ப்ளே பண்ண போகிறோம். இதுவும் பார்க்குறதுக்கு அந்த கேம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. கொஞ்சம் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இதில் ஒரு நோப் பிளேயர், எந்த ஒரு கன்று எதுவுமே வந்து அன்லாக் பண்ணல. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணேன். அதுக்கு அடுத்து அப்படியே டேரெக்டாக இங்கே வரேன். அந்த கேம் வந்து ரொம்ப மோசமாக தான் போச்சுன்னு சொல்லலாம். அதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணலை. சரி ஓகே, அடுத்து ப்ளே பண்ணலாமேன்னு ப்ளே பண்ண மேட்ச் தான் இது. வீடியோக்கு வந்து முழுமையான உங்களுடைய ஆதரவை கொடுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல ஒருத்தர் வந்தார், நின்று அடி ஆட்றா ஆட்றா அவனை ஆட்றா அவனை அடி வாங்கிடுறான். ஐயோ அவன் தூரமாக போயிட்டானே. நம்ம வேறு நல்ல வேலைங்க போட்டேன். நம்ம வேறு வச்சுருந்தது ஷார்ட் கன்னு. ஸோ அவன் வேறு மேலே கரெக்டாக கணிச்சு மேலே போயிட்டே இருந்தான். பறக்கிற பவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது காரணமாக கிட்டே வந்தார், போட்டு தள்ளியாச்சு. ஸோ முதல் கில் எடுத்தாச்சு இந்த கேமில். ஆக்சுவலாக மினி மிலிட்டாவும் மினி மிலிட்டா கிளாசிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது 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 இருக்குது. ஆனால் இந்த கேம் வந்து இன்னுமே எனக்கு தெரிஞ்சு டெவலப்பர் மோடில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னும் எப்போ வருன்றது எனக்கு தெரில. ஒருத்தர் வந்துருக்காரு, வாடா வாடா தம்பி, வருவேன் இதுக்கப்புறம் அந்த பக்கம் வருவேன், அந்த பக்கம் வரக்கூடாது, பிச்சி விடுவான் பிச்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கன்று இருக்குது. இதெல்லாம் எடுக்கலாமா என்னன்னே தெரில. ஆனால் கன்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதில் இருக்க அதே கன்ஸ் தான். இங்கே ஒருத்தன் இர்றா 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 பேசிட்டு தானே இருக்கான். ஆஹா போட்டுருவான் போலயே, போட்டுட்டான்டா. கரெக்டாக பறக்கிற பவர் முடிஞ்சுது. ஓ இப்போ என்ன நம்ம தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கும் போல். நான் வேறு தேடிட்டு இருக்கேன், எங்கடா அது ஸ்கோர் போர்டில் கேமிங் ராக்கர்ஸ்ன்ற பேரை காணுமே அப்படின்னு. அப்புறம் தான் புரியுது நாம் இந்த கேமிற்கு புதிதாக வந்து உள்ளோம் என்று. ஸோ அதனால் நோபுன்னு தான் இருக்குது. எங்கே இருக்கானுங்க? இங்கே ஒருத்தர் சுட்டுன்னு இருக்கார். தலைவரே எங்கே சொல்கிறீங்க? இருடா இருடா அச்சோ இன்னொருத்தன் வந்துட்டான். டே இருடா. ஆஹா ரெண்டு பேர் யார் அடிக்கிறது தெரியல, இவனை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். டே இருடா இருடா, ஒரு கிலோ ஒரு கிலோ அட்டிச்சோ போங்கடா டே, எல்லாரும் வந்தாங்கடா. அட கம்முன்னு அட்டிங்களா, என்ன வந்து போட்டு தள்ளிங்கடா. யாராவது ஒருத்தரை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டானுங்க. இங்கே பாரு பார்த்தியா கன்னை ஒருத்தர் தூக்க முடியாமல் தூக்கி சுட்டுட்ருக்காரு. என்னண்ணா ஒருத்தனை டார்கெட் பண்ண முடியல. ஒருத்தன் இங்கே ஒருத்தன் கூட சண்டை போட்டுட்டு திடீர்னு ரெண்டாவது ஒருத்தன் வரான். அடுத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு மூணாவது ஒருத்தன் வரான். யார் அடிக்கிறதுன்னு தெரியாமல் ஆல்ரெடி நமக்கு வந்து பவர் கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. ஐயா இந்த கன்று மொக்கையாக இருக்குது, இதை தூக்கிட்டு போக முடியலடா, வெயிட்டாக இருக்குடா, டேய் இது வேணாம்டா, இது எனக்கு இது ஓகே. இப்போ வாங்கடா. இப்போ பாரு கன்று சும்மா சரு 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 சருன்னு இறங்கும். ஆனால் இப்போது ஆளை காணோம். கன்று இருக்கும்போது நல்ல கன்று இருக்கும்போது ஆள் டேய் எங்கே ஆகிறான், குண்டு மட்டும் போகிறான், ஆள் எங்கே இருக்கான்னு தெரியலையே. அடச்சை ஒழுங்காக நான் மூட்டை அங்கேயே நின்றுலாம், தேவையில்லாமல் போய் எட்டி பார்க்கலான்னு போனேன். போய் தேவையில்லாமல் போயிட்டு அடி வாங்கிட்டு வந்தேன். அது என்னாச்சுன்னா அந்த பிரிட்ஜ் மாதிரி இல்லை, அந்த இதில் பட்டு மறுபடியும் என்னையே காலி பண்ணிடுச்சு. சரி ஓகே, இன்னமும் வந்து வீடியோக்கு வந்து லைக் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி டே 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 எங்கேருந்துடா வரேன், இருறா இருறா போட்டான்டா, முடிச்சிட்டான்டா. இந்த கன்னே எனக்கு தேவையில்லடா போடா, இதுக்கப்புறம் நான் கண்ணே தூக்க மாட்டேன். தூக்கிட்டு பறக்க முடியாமல் பறந்துட்டுன்னா அவன் வச்சு செஞ்சுட்டான். அதனால கீழே கூட உடனே சறுக்குன்னு குதிக்க முடியல, வர முடியல.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அதை சொல்லியிருந்தார். ஸோ அதன் காரணமாக இந்த கேமை வந்து நம்ம இன்றைக்கி ப்ளே பண்ணுறோம். அதே மாதிரி நீங்களும் சொல்லலாம் கமெண்ட்டில். இருங்க, ராக்கெட் லான்ச்சர் ஒருத்தர் எடுத்துருவாங்க. டே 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 இருறா இருறா, நீ தானே அது என்ன போனதே போட்டது போட்டான்டா, இப்பயும் போட்டான்டா. என்னங்க இப்படி அடிக்கிறாங்க, ஏங்க என்னங்க இப்படி பண்ணுறாங்க? ஆஹா டேய் ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணுறீங்க? வந்து எடுத்தோடனே அவன் ஒருத்தன் கன்று வச்சுக்கிறான், கரெக்டாக அங்கே தான் இறக்கி விட்றானுங்க. கீழே வந்தோடனே அவன் டொப்புன்னு அடிக்கிறான். ஏன்டா வேறு ஏதாவது ஒரு இடத்துல மாற்றி இறக்கி விடுவாங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, அநியாயம் பண்ணுறீங்க? அதேமாதிரி நீங்களும் சொல்லலாம். நீங்கள் சொல்லக்கூடிய கேம்ஸையும் வந்து நம்ம வந்து சண்டே அன்றைக்கி ப்ளே பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். அதனால் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்லேயே வேறு என்னென்ன டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் கேம்ஸ் வந்து நம்ம ப்ளே பண்ணலாம் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஏன்னா அது சண்டே ஸ்பெஷல் வீடியோ. நம்ம நீங்கள் கூறக்கூடிய அந்த வீடியோக்களை நம்ம வந்து ப்ளே பண்ணுவோம். சாரி, நீங்கள் கூறக்கூடிய கேம்களை விளையாடி வீடியோவை அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அதனால் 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 மறக்காமல் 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 கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்கப்பா. ஐயோ இப்போயே போயிடாதீங்க, ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு போங்க. எங்கள் ஏரியாவில் ஒருத்தனும் காணோம். அங்கே ஒரு ஆரோ மார்க்கு, இங்கே ஒன்று காட்டு. சூப்பர் சூப்பர், ராக்கெட் லான்ச்சரை விட்டே நமக்கு வந்து welcome பண்ணுறாங்க. இருடா இருடா வரேன், இரு இரு இரு, டே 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 தலைவர் மோசமான கண்ணை தூக்கின்னு வராப்புல. நவுத்து டே ரெண்டு பேரா? யோசிக்க வேண்டிய நேரம். அங்கே ஒருத்தன் அதுக்குள்ளே மேலே ஒருத்தன் அடிச்சு அடிச்சு நவுத்துறானுங்க. சண்டை நடக்குது. இவர் இப்போ நம்மளை நோக்கி வருவாரா அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே தான் வராரு. வாடா வாடா வாடா, லாங் ரேஞ்சு கன்று, இந்த கண்ணெலாம் எனக்கு ஷூட் பண்ண வராது, இருந்தாலும் போடுறா தம்பி குண்டா. ஓய் ஓய் ஓய், என்னடா அது, நான் குண்டு போட்டு ஒருத்தன் காலியாகிறானா? அதிசயம், ஆச்சரியம். என்னாலே என்னால் நம்ப முடியவில்லைங்க. நான் குண்டை வீசி அவன் தலையில டப்பால்னு வெடிக்குது. முன்னேறி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னமும் நம்ம சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் வெனஸ்டே ஆனால் மினிமில்டா வீடியோவும், சண்டே ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேம் வீடியோஸும் அப்லோட் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் தற்போது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இப்படி ஒரு சேனல் ஐயோ எனக்கே வருது சைக். அவன் கதையை முடியலான்னு பார்த்தா அது அங்கே அடித்து எனக்கே ரிட்டர்ன் வருது கொசுமருந்து. இப்போ தான் போன கீழே நான் எடுத்தேன் அந்த குண்டு போய் பட்டு. சரி ஏதோ பெருமையாக நினச்சேன், பரவாயில்ல நம்ம வீசின குண்டு வந்து கரெக்டாக போகுது. குண்டில் வந்து ஏய் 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 என்னடா அது டே அட. ஏன்னா இந்த அநியாயத்தை கண்டிப்பாக எங்கேயும் போய் சொல்ல முடியாது. நான் அவன் கீழே ஒருத்தனை சுடலான்னு போனால் அவன் குண்டு வீசுறான், கொசு மருந்து வீசுறான். அந்த கொசு மருந்துக்குள்ளே ஒருத்தன் வந்து லாக் ஆகி அப்பயும் என்னை போட்டு போகிறாங்க. ஸ்டார்டிங் கில் எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கில்லே சுத்தமாக வரமாட்டேங்குது, என்னன்னே தெரில. இங்கே ஏதோ அடிச்சிடறானுங்க. நீ வந்துடுறா, எனக்கு கண்டிப்பாக நீ கில்லு வேண்டாம். டே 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 கீழே போடாண்டா, கீழே போயிட்டான்டா, தப்பிச்சிட்டான்டா. சட் மிஸ் ஆகிட்டாங்க. திருத்தி எப்படியாச்சும் கில்லு எடுத்தலான்னு பார்த்தேன், ஆனால் முடியல, அவன் ஓடிட்டான். எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு பவர் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் வந்து சமவேகமாக ஓடிட்டான் தப்பிச்சு. இல்லை இங்கே தான்டா இருக்கான், உன்னை விட மாட்டான்டா. சூப்பர். ஆமாங்க பவர் கம்மியாக தான் இருந்திருக்குது. பயவழி அடிச்சிட்டான் ஒரு வழியாக. ஓ தப்பிச்சு கூட போல. இவன் யார்றவன் லாக் பண்ணிட்டியா? சரி நான் வரமாட்டேன், பாய் பாய். போடா வெண்ண, என்னையா ஃபாலோ பண்ணிட்டு வர?
யார் வருவா அந்த பக்கம், நான் வரமாட்டேன்டா புட்ட அப்படின்ட்டு மேலே போயிட்டேன். வேறு யாராவது வந்து ஆண்டான் வந்துட்டான். Long range sir short gun வச்சுக்கிறாரு. லாங் ரேஞ்சு லாங் ரேஞ்சு போட்டுற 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 போட்டுரு பொடி மாஸ் போட்டுறவனே. அப்பா எப்பா ஒரு ஒருத்தனையும் டே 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 என்னடா சரமாரியாக வீசுறீங்க, வீட்டிஸ்ரா வீட்டிஸ். ஒரு ஒரு கில்லு எடுக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு வருதுடா சாமி, உசுறு போய் உசுறு வருது. முடிஞ்சிச்சா? மூணாவது இடம் தான்ப்பா கிடச்சிது. 6 கில்லு எடுத்திருக்கோம். வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க. இந்த வீடியோ அப்லோட் பண்ண சொன்னவர் அவர் எப்படி இருந்தது இந்த கேம்ன்றதை கமெண்ட்டில் சொல்லுப்பா.